இன்றைக்கி ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸை தான் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஏற்காடுக்கு போவோம், லேக்கை சுற்றி பார்ப்போம்.
இந்த ஏற்காடுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸு. இப்போ நான் பஸ் ஏறிட்டேங்க.
ஒரு ஆளுக்கு 26. ஏற்காடு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். படகு இல்லத்தில் இறங்கிட்டேன். ஏற்காடு போட்டிங்க்கு தாங்க உள்ளே போயிட்டு இருக்கோம். வெறும் லேக் மட்டும் இல்லைங்க, இங்கே பக்கத்தில் ஒரு சூப்பரான பார்க்கும் இருக்குது.
இப்போ நம்ம இந்த ஏற்காடு போட் ஹவுஸ் என்ட்ரிக்கு வந்துட்டோம்.
பிட்வீன் 5 to 12 age பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்ட்ரன்ஸாக கருதப்படுது. இதில் பெடல் போட் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு 200 ரூபா.
மோட்டர் போட் அப்படியே ஆடிக்கிட்டே போகிறத பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
வெயில் வந்து அந்தளவுக்கு தெரியல, ஒரு சில்னஸ் இருக்குது.
இந்த சுற்றுச்சூழல் பூங்கா காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. அடல்ட்டுக்கு 10 ருபீஸுங்க. இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய சிலைகள் இருக்கும். டைனோசருக்கு அடுத்தது மலைப்பாம்பு.
பாருங்க என்ன அம்மா வர்றாங்க. நம்ம இங்கே போட்டிங்லேருந்து கிளம்பிட்டோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது 4 tourist places: ladies seat, gents seat, children seat, rose garden. வாங்க போவோம். சேலத்து பஸ் ஸ்டாண்டில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஒன் டே ட்ரிப்புக்கு உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான்.
ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.